ஓம் சாந்தி. இன்று நாம் அனைவரும் 16/1/1980க்கான வாணியை முரளியை ரிவைஸ் பண்ண போகிறோம். பாபா இந்த முரளியில் விசேஷமாக உலகத்தை வலம் வந்திருக்கிறார். உலகத்தின் நிலைமையை பார்த்திருக்கின்றார். உலகத்தில் ராஜ்யசபை, லோக்சபா இருக்கிறது, அதை பார்த்தார். அவர்களுடைய பிளானிங் என்ன, திட்டம் என்ன, குறிக்கோள் என்ன, அவர்கள் அதற்கு என்ன முயற்சி செய்கிறார்கள் என்பதை பார்த்தார். கூட கூடவே பாபா அல்மைட்டி அத்தாரிட்டியினுடைய சர்வ சக்திவானியினுடைய பிராமண சபையையும் பாபா பார்க்கிறார். இந்த சபைக்கு பாபா பெயர் கொடுக்கிறார், லோக பசந்த், உலகத்திற்கு பிரியமானவர்களின் சபை. இந்த சபையினுடைய மெம்பர்கள் யார், அவர்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். பாபா பிராமண சபையை பார்க்கின்றார். கூடவே கூறுகின்றார், உங்களுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் பிரம்மா பாபாவுக்கு சமமாக இருக்கிறதா? பிரம்மா பாபாவுடைய சங்கல்பத்தோடு ஒத்துப்போகிறது என்றால் அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். பாபா மீது அன்பு இருக்கிறது என்றாலே அர்த்தம் என்ன? பாபாவுடைய சங்கல்பம், பாபாவுடைய காரியத்தின் மீது பிரியம் இருக்க வேண்டும். யார் மீது அன்பு இருக்கிறதோ அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நமக்கும் பிடிக்கும். அதுபோல் பாபாவுக்கு பிடித்தது எனக்கு பிடிக்கிறதா? அப்படி இருக்கிறது என்றால் நான் பாபாவுக்கு பிரியமானவராக இருப்பேன். உலகத்தில் பொதுவாக மக்கள் யாரை அதிகம் விரும்புகிறார்கள்? தர்ம பிதாக்களை விரும்புகிறார்கள். அந்தந்த தர்மாத்மாக்கள் அந்தந்த தர்ம பிதாக்களை விரும்புகிறார்கள். அந்த தர்ம பிதாக்கள் யாரை விரும்புகிறார்கள்? அவர்கள் பரமபிதாவை விரும்புகிறார்கள். பாபா கூறுகிறார், எல்லோருமே பாபா குழந்தைங்க தான். ஆனால் குழந்தைங்களுக்கு மத்தியில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கிறது. முதல் மணியும் இருக்கிறது, 16,108 மணியும் இருக்கிறது. இரண்டுக்கு மத்தியில் எவ்வளோ வேறுபாடு இருக்கிறது. இது பற்றி பாபா கூறுகிறார். வேறுபாட்டிற்கான முதல் காரணம் ஒன்று, பாபா என்ன சொல்லுகின்றாரோ அதை பிராக்டிக்கலில் செய்கிறார்கள், செய்து காண்பிக்கிறார்கள். அடுத்த பிரிவினர்கள் என்ன செய்கிறார்கள்? செய்பவர்கள் யாரோ அவர்களை பார்க்கிறார்கள். அவர்களுடைய காரியங்களை பார்த்து அவர்களை மகிமை பாடுகிறார்கள். யார் செய்பவர்களோ அவர்கள் அல்மைட்டி அத்தாரிட்டியினுடைய சபையினுடைய உறுப்பினராக இருக்கிறார்கள். பார்ப்பவர்கள் யார்? அவர்கள் பார்ட்டியினுடைய அங்கத்தினராக இருப்பார்கள், சபையினுடைய அங்கத்தினராக இருக்க மாட்டார்கள். பாபா கூறுகிறார், நான் அனைவருக்குமே சமமான அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். சமமான அன்பு, சமமான படிப்பு கிடைக்கிறது. கூடவே சத்குருவினுடைய பாலனையும் கூட எல்லோருக்கும் சமமான ரூபத்தில் கிடைக்கிறது. பாபாவுடைய கஜானாவும் அனைவருக்கும் சமமான ரூபத்தில் கிடைக்கிறது. பாபாவுடைய உதவியும் அனைவருக்கும் கிடைக்கிறது. ஆனாலும் ஏன் வேறுபாடு ஏற்படுகிறது? வேறுபாட்டிற்கு முக்கியமான காரணம் என்ன? ஒன்று, பிராக்டிக்கலில் செய்பவர்கள் தைரியம் வைத்து செய்து காண்பிக்கிறார்கள். மற்றொரு பிரிவினர் யார் செய்பவர்களையோ அவர்களை வெறுமனே பார்க்கிறார்கள், அவர்களை மகிமை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பாபா கூறுகிறார், 16,000 மாலையில் வரக்கூடியவர்கள் ராஜ்யத்தில் வருவார்கள், ஆனால் ராஜ சிம்மாசன அதிகாரி ஆக மாட்டார்கள். லோக்சபா பசந்த் சபையினுடைய டிக்கெட்டை புக் பண்ணுங்க, அப்போ ராஜ்ய அதிகாரி ஆயிடுவீங்க, ராஜ சிம்மாசனம் உங்களுக்கு கிடைக்கும்.
யாருக்கு சிம்மாசனம் கிடைக்குதோ அவங்களுக்கு என்னென்ன பிராப்திகள் கிடைக்கின்றன? எல்லாருடைய மரியாதை கிடைக்கிறது, அதிகாரம் கிடைக்கிறது, ஆற்றல் கிடைக்கிறது, அவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் கிடைக்கிறது. ஒவ்வொரு மனிதருமே என்ன விரும்புகிறார்கள்? எங்களுக்கு பவர் வேண்டும் என்று, சிம்மாசனம் வேண்டும் என்று. ஆனால் அந்த சிம்மாசனம் எப்படி கிடைக்கும்? உலகத்திற்கு பிரியமானவர்கள் ஆக வேண்டும், லோக் பசந்த் சபாவினுடைய மெம்பர் ஆக வேண்டும். அப்பொழுதே சிம்மாசனதாரி ஆவீர்கள். அடுத்தது பாபா தீர்த்த ஸ்தானங்களுக்கு சென்றிருக்கின்றார். ஒன்று உலகத்திலேயும் பக்தி மார்க்கத்தில் பாடப்படுகிறது. இரண்டாவது பிராமணர்களுடைய சேவாஸ்தானங்களும் தீர்த்தஸ்தானங்கள். உலகத்தில் உள்ள புனித ஸ்தலங்கள் என்று 4 நதிகளை பாபா குறிப்பிடுறார். 4 நதிகள் ரொம்ப முக்கியமானவை: கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி. அடுத்து சேவாஸ்தானத்தை பாபா பார்க்குறாங்க. அந்த சேவாஸ்தானத்தில் குழந்தைங்க என்னென்ன சேவா செய்கிறாங்க, உலகத்து ஆத்மாக்களுடைய வாழ்க்கையில் சுகம் சாந்தியை கொண்டு வர்றதுக்கு என்ன முயற்சி செய்கிறார்கள், எப்படி அந்த ஆத்மாக்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த சேவாஸ்தானம் தான் எதிர்காலத்தில் தீர்த்தஸ்தானமாக பக்தி ஸ்தலமாக மாறுகிறது. கூடவே பாபா பிராமண ஆத்மாக்களுடைய பியூரிட்டியினுடைய சார்ட்டையும் பார்த்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய சார்ட்டை பார்க்குறாங்க. பாபா பார்க்குறாங்க. பாபா கூறுகிறார், வரக்கூடிய காலத்தில் சில குழந்தைகள் வாரிசாகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், சிலர் ராயல் ஃபேமிலியில் வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பாபா ஒவ்வொரு குழந்தைங்களுடைய சோதனை செய்து ரிசல்ட் பார்க்கிறார். அவங்களுடைய பியூரிட்டியினுடைய பவர் எவ்வளவு இருக்கிறது என்று பாபா பார்க்கிறார். எல்லாருடைய பவரையுமே செக் பண்ணார். சிலருடைய தூய்மையினுடைய பவர் எப்படி இருக்குதுன்னா சின்ன பல்பு ரூபத்தில் இருக்கிறது. சிலருடைய பியூரிட்டியினுடைய அளவு நல்ல பெரிய பல்பு ரூபத்தில் இருக்கிறது. சிலருடைய தூய்மையினுடைய சக்தி லைட் ஹவுஸ் ரூபத்தில் இருக்கிறது. சிலருடைய பியூரிட்டி சர்ச் லைட்டு போல் இருக்கிறது. ஒவ்வொரு பிராமண ஆத்மனுடைய பியூரிட்டியை செக் பண்ணியிருக்கிறார். பாபா இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. வதனத்தில் பல ஆக்டிவிட்டி நடந்துட்டுருக்கிறது. எப்படி மதுபனில் பல பல விங்ஸை நாம் கூப்பிடுறோம், அவங்களுக்கு ஞானயோக சக்தியை நிரப்புகிறோம், பிளானிங் சொல்கிறோம். அதுபோல் பாபா வதனத்தில் பல பல குரூப்புகளை அழைக்கின்றார். அந்த ஆத்மாக்களுக்கு சக்திகளை நிரப்புகின்றார். கூடவே ட்ரிபுனல் பற்றியும் பாபா கூறுகிறார். கடைசி நேரத்தில் சகயோகிகளினுடைய ட்ரிபுனல் கோர்ட் நீதிமன்றம் இருக்கும். பாபா சகயோகியினுடைய குழந்தைகள் மூலமாக வதனத்தில் கோர்ட் நீதிமன்றம் அமைப்பார். பாபா கூடவே இது சொல்கிறாங்க. பாபாவுடைய வாக்குறுதி இதுதான், நான் எப்பொழுதும் கூடவே இருப்பேன், கூடவே வாழ்வேன், கூடவே அழைத்து செல்வேன். எப்படி பாபா
குழந்தைகளை வதனத்திற்கு அழைக்கின்றாரோ?
சில நேரத்தில் பாபா குழந்தைகளிடத்துல தானே கீழே இங்கே சாக்கார வதனத்துக்கு வந்து சேர்ந்துடுறார். குழந்தைகளாகி நீங்களும் அதுபோல் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். சில நேரத்தில் நீங்கள் பாபா கூட வதனத்துக்கு வாங்க, சில நேரத்தில் பாபாவை கீழே சாக்கார வதனத்துக்கு கூப்பிடுங்க. தந்தையை பின்பற்றுவது இதுதான் அன்பினுடைய அடையாளம். நாம் தந்தையை பின்பற்ற வேண்டும். எந்த விஷயத்தில்?
தந்தையை போலவே நாம் பிஸியாக இருக்கணும். பாபாவை இங்கே கூப்பிடணும், பிறகு நாம் வதனத்துக்கு போகணும். அப்போ நாம் இந்த பயிற்சி செய்வோம். ஒரு செகண்டில் பாபாவை இங்கே ஆவாகனம் செய்வோம். சில நேரத்தில் பரிஸ்தாவாகி பறந்து வதனத்துக்கு நம்ம போவோம். பாபா சில நேரம் விளையாடுகின்றார், சில நேரம் விளையாட வைக்கின்றார். குழந்தைங்களோட பல சம்பந்தங்களில் காரியங்கள் செய்கிறார். பாபா குழந்தைகளை அவ்வப்பொழுது உலகத்திற்கு சாட்சாத்காரம் காண்பிப்பதற்காக அனுப்புகின்றார் குழந்தைகளை. சில பக்தர்கள் அவ்வளவு கடுமையாக இருப்பார்கள். யாருடைய பூஜை செய்கிறார்களோ அவர்தான், அந்த தெய்வம்தான் முன்னால் வர வேண்டும். ஒரு அனுமானினுடைய பக்தனுக்கு முன்னால் பிள்ளையார் போய் நின்றால் பிள்ளையாரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போது பாபா கூட அப்படி பார்த்து அனுப்புகின்றார், யாரிடம் யாரை அனுப்ப வேண்டும் என்று. முதலில் நாமும் அப்படி நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாபா தகுதியான குழந்தைகளையே பக்தர்களிடம் அனுப்புகின்றார். இந்த காரியத்தில் பாபா பிஸியாக இருக்கிறார். அதற்கு நாம் நமது ஸ்திதியை சிரேஷ்டமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். நம் ஸ்திதியை பார்த்து பாபா பக்தர்களிடம் அனுப்பி வைப்பார். அப்பொழுதுதான் பாபா நம் மூலமாக அந்த பக்தர்களுடைய விருப்பத்தை, ஆசையை பூர்த்தி செய்ய முடியும். கூடவே பாபா இதே சொல்கிறாங்க, தூய்மை என்பது 4 சப்ஜெக்டுக்குமே ஆதாரமானது. ஞானம், யோகம், தாரணை, சேவை 4க்குமே ஆதாரமானது. ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. 4 சப்ஜெக்டும் பியூரிட்டிக்கு ஆதாரமாக இருக்கிறது. பியூரிட்டி 4 சப்ஜெக்டுக்கும் ஆதாரமாக இருக்கிறது. தூய்மை இருக்கிறது என்றால் புத்தி ஷார்ப்பாக இருக்கும், ஞானம் தாரணையாகும். தூய்மை இருக்கிறது என்றால் சகஜமான yoga, சகஜமான நினைவு இருக்கும். பிராமண பரிவாரத்தில், பிராமண உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த 4 பாடமுமே உங்களுடைய ப்ராக்டிக்கல் வாழ்க்கையில் 4 சப்ஜெக்ட்டுமே சகஜமாக வெளிப்படும். இந்த பியூரிட்டியினுடைய ஆதாரத்தில் நீங்கள் ஞானம் நிறைந்த ஆத்மா, யோகம் நிறைந்த ஆத்மாவா, தாரணா சொரூபம் சாட்சாத்கார ரூபமாக, சேவாதாரி ஆத்மாவாக மற்றவர்களுக்கு முன் தென்படுவீர்கள். உங்களுடைய திருஷ்டி, உங்களுடைய விவகாரம், உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக மற்ற ஆத்மாக்கள் பிரபாவிக்கப்படுவார்கள். ஞானம் சொன்னால் கூட சிலர் ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுடைய தாரணா ஸ்வரூபத்தை பார்த்து, ப்ராக்டிக்கல் ரூபத்தை பார்த்து எந்த ஆத்மாவுமே சகஜமான ரூபத்தில் ஆகர்ஷிக்கப்படுவாங்க. அவங்க ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க, வாக்குவாதமும் செய்ய மாட்டாங்க, ஸ்வீகாரம் பண்ணிப்பாங்க. ஏன்னா நிகழ்காலத்தில் தேவைப்படக்கூடிய தாரணை இது. உலகத்தில் உள்ள ஆத்மாக்களுக்கு பாபாவுடைய ஞானம் இம்பாசிபிள்னு தோணுது, ஆனால் நம்மை பார்க்கும் பொழுது பாசிபிள்னு உணர்வாங்க. பாபா மற்றும் குழந்தைகளுடைய பார்ட்டை பற்றி பாபா இதையும் குறிப்பிடுறாங்க. கீதை கேட்குறாங்க, பாகவதமும் கேட்குறாங்க. ஆனால் கீதையை வந்து பாகவதம் போல் அவ்வளோ ருசியாக வந்து கேட்கறதில்ல. காரணம், பாகவதத்தில் நிறைய கதைகள் இருக்கும். கதைகள்னால் என்ன? இந்த இடத்துல நாம் பாபாவோடு சேர்ந்து பல சம்பந்தங்களை கொண்டிருக்கிறோம். சில நேரத்தில் வந்து நண்பனாகிறோம், சில நேரத்தில் வந்து தோழனாகிறோம், சகயோகம் கொடுக்குறோம், சகயோகம் வாங்குகிறோம். நிகழ்காலத்தில் பாபா குழந்தைங்களோடு கொண்டிருக்கக்கூடிய சம்பந்தம் மூலமாக செய்யக்கூடிய செயல்பாடுகள் இதுதான் பிறகு என்னவா மாறுகிறது, நினைவு சின்னமாக பாகவதமாக பாடப்பட்டு உள்ளது. ஆகவே பாகவதத்தை எல்லோரும் விரும்புகிறார்கள். நீங்கள் எல்லாவற்றையும் பாபா சொல்வதை வெளிப்படையாக பிராக்டிக்கலாக செய்து காண்பிக்கும் பொழுது மக்களும் விரும்புவார்கள்.
பாகவதத்தை விரும்புவது போலவே பாபாவுடனான இந்த 4 சம்பந்தத்தை அனுபவம் செய்ய வேண்டும், லாபத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவே மக்களுக்கு முன்னால் எடுத்துக்காட்டாக இருக்கும். இன்றைக்கு விசேஷமாக 2 ஹோம்ஒர்க் இருக்கிறது. 12 ஸ்வமானம் எடுக்கணும், அப்புறம் 12 ஸ்லோகன் எடுக்கணும். எந்த வணியில் இருந்தாலும் சரி நீங்கள் எடுக்கணும். 12 ஸ்வமானம் 12 ஸ்லோகன் எடுக்கணும். எடுத்து நாம் அதை பயிற்சி செய்யணும், அனுபவம் செய்யணும். ஓம் சாந்தி.